அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி ஐந்தாம் தேதி இன்று உத்தராயணம். கிழமை திங்கட்கிழமை. சுபமுகூர்த்தம் நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர் லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள். சூரிய மறைவு மாலை ஆறு மணி. கரணம் காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. திதி இன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் வரை. சதுர்த்தி பின்பு பஞ்சமி நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை. அஸ்தம் பின்பு சித்திரை யோகம் நாமயோகம் இன்று காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரை. சூலம் பின்பு கண்டம் அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை. அமிர்தயோகம் பின்பு சித்தயோகம் கரணம் இன்று நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் வரை. பாலவம் பின்பு மதியம் மூன்று மணி மூன்று நிமிடங்கள் வரை. கௌலவம் பின்பு தைதுலம் சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை. சதயம் பின்பு பூரட்டாதி நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண் ஜீவன் இன்று அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிடம் வரை. முழு வாழ்க்கை பின்பு உயிரற்றவை. மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கவும். வாகனத்தில் மெதுவாக செல்லவும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மிதுன ராசிக்காரர்களே, இன்று உங்கள் முக்கிய கவனம் உங்கள் நல்வாழ்வுதான். செல்வச் செழிப்பு என்பது செல்வச் செழிப்பு உணர்வின் விளைவாகும். உண்மையான செல்வம் என்பது ஒருபோதும் ஆரோக்கியத்தை குறைப்பதில்லை, எப்போதும் ஏராளமான மகிழ்ச்சி மற்றும் அமைதி. நிச்சயமாக ஒவ்வொரு பைசாவிற்கும் அழுத்தம் கொடுக்காமல் சம்பாதித்து வளர்ந்த பணம். பணம், உங்கள் வாழ்க்கை அல்லது சுய உணர்வு என உங்கள் உணர்ச்சி காயங்களை குணப்படுத்துங்கள். வாழ்க்கையில் நிதானமாக இருங்கள், ஏனென்றால் உண்மையான வளம் என்பது உயிர்வாழும் பயன்முறையில் சிக்கிக் கொள்வதற்கு நேர் எதிரானது.
அந்த நண்பரை அழைக்கவும் அல்லது முக்கியமானவர்களுடன் சில தரமான நேரத்தை செலவிடவும். நீங்கள் என்ன செய்தாலும் உங்கள் நல்வாழ்வை அதன் மையப்பகுதியாக ஆக்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்கும். உங்களின் படைப்பாற்றல் இன்று உச்சத்தில் இருக்கும். நண்பர்களுடன் பேசும்போது வெளிப்படையாக இருங்கள். உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் சில நல்ல வாய்ப்புகள் வரலாம். உங்கள் புத்திசாலித்தனத்தால் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருப்பினும் பணம் தொடர்பான விஷயங்களில் முக்கிய முடிவு எடுக்கும் போது கவனமாக இருக்கவும். இன்று அமர்ந்து ரிலாக்ஸ் பண்ண வேண்டிய நாள். ஹாபிகளில் ஈடுபடுங்கள். உங்கள் பிடித்தமானதை செய்யுங்கள். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். குடும்ப டென்ஷன் உங்கள் பிரச்சினைகளை திசை திருப்பிவிடக் கூடாது. கெட்ட நேரம் அதிகமாக பாதிக்கும். சுய பரிதாபத்தில் நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கை பாடங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் துணைவரின் குடும்பத்தினுடைய தலையீடுகளால் உங்களுடைய நாள் அப்செட்டாக இருக்கும். இன்று நீங்கள்தான் கவனிக்கப்படுவீர்கள். வெற்றி உங்களுக்கு எட்டும் தூரத்தில் இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் நாள் எல்லா உறவுகளிடமிருந்தும் உறவினர்களிடமிருந்தும் விலகி அமைதி பெறும் ஒரு இடத்தில் செலவிட விரும்புவீர்கள். உறவினரால் உங்களிடையே வாக்குவாதம் ஏற்படலாம். அமைதியான அமைதியான இயல்புடைய சராசரியை விட அதிகமாகச் செயல்படும். சில நேரங்களில் அதிர்ஷ்டம் பங்கு வகிக்கிறது. எதையும் வெல்ல ராக்கெட் போல உயரும். பல பிரபலமான நபர்கள் இந்த ராசியில் பிறக்க முடியும். அடிப்படையில் அவர்கள் ஏற்கனவே எல்லாவற்றிலும் பாதி வெற்றியாளர்களாக உள்ளனர். ஏனெனில் அவர்களின் ராசியின் உரிமையாளர் புதன் மற்றும் ஓய்வு அவர்களின் குறிப்பிட்ட விளையாட்டு அல்லது வணிகத்தின் ஆர்வம் மற்றும் திறமையை பொறுத்தது. அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய சரியான நெறிமுறைகளை பின்பற்ற முயற்சித்தால் அவர்களுக்கு தவறாமல் வெகுமதி கிடைக்கும். பலர் இந்த ராசியில் சிவில் சர்வீஸ், உயர் பதவியில் உள்ள அதிகாரிகள், பொருளாதார நிபுணர்கள், சந்தை ஆலோசகர்கள், தணிக்கையாளர்கள், கலை, இசைக்கலைஞர்கள், நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களாக மாறுகிறார்கள். சில நேரங்களில் வணிகத்தின் சில பகுதிகளில் எந்த இழப்பும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் முடிவடைகிறது. மேலும் அவர்கள் தங்கள் சொந்த விருப்பப்படி பல வேலைகள், தொழில்களை செய்ய முடிகிறது. ஆன்மீகம், யோகா, தியானம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற பல நிபுணர்கள் பொதுவாக உலகெங்கிலும் உள்ள ஏராளமான மக்களுக்கு உதவ முடியும். பெரும்பாலான நேரங்களில் அவர்கள் மிகவும் உற்சாகமாகவும் மற்றவர்களிடம் அன்பையும் பாசத்தையும் காட்ட முடியும். தனிப்பட்ட வாழ்க்கையும் நிச்சயமாக சலிப்படையச் செய்யாது, சூழலை உற்சாகமாக வைத்திருக்கும். சில நேரங்களில் இரட்டை மனப்பான்மை கொண்ட சூழ்நிலைகள் சிறிய குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. மேலும் ஞானத்தால் எளிதில் சமாளிக்க முடியும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை நன்றாக கவனித்துக் கொள்வதில் வல்லவர்கள். தேவையானவற்றை சிறப்பாக வழங்க முடியும். நல்ல ஆரோக்கியம் இந்த மக்களை எழுபத்தைந்து முதல் எண்பத்தைந்து ஆண்டுகள் வரை நல்ல அந்தஸ்துடன் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும்.
ஏற்ற தாழ்வுகள் சில நேரங்களில் உடல்நலக் குறைவால் தொந்தரவு செய்தாலும் சரியான கவனிப்பு மற்றும் சரியான நேரத்தில் கவனம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவும். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் கடினமாக உழைத்து சரியான நேரத்தில் காரியங்களைச் செய்வதால் வாழ்க்கையில் செல்வம் தொடர்ந்து இருக்கும். பலர் பிரபலமான எழுத்தாளர்களாகி வரலாற்றை உருவாக்குகிறார்கள். இரட்டை மனப்பான்மை கொண்ட முடிவுகளை பொது அறிவால் வெல்ல முடியும். அதாவது காதல், திருமணம் உட்பட வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன் இருமுறை சிந்தியுங்கள். சரியான வழிகாட்டுதலும் ஆதரவும் எந்தவொரு குறிப்பிட்ட வணிக அல்லது ஆராய்ச்சி துறையிலும் பல அதிசயங்களைச் செய்யும். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மற்றும் வெள்ளை, கற்கள் மரகதம் மற்றும் முத்து, எண்கள் ஐந்து மற்றும் ஆறு. பரிகாரம்: ஆரஞ்சு நிற கண்ணாடி பாட்டில் தண்ணீர் குடிப்பதால் காதல் உறவு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நேவி ப்ளூ. பிரபஞ்ச குறிப்பு: யாரோ அல்லது உங்களுக்காக ஒரு புதிய காதல் இங்கே உங்களுக்காக. இப்போது சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மிதுனம் மிருகசீரிடம் தொட்டதெல்லாம் வெற்றி. சகோதர தைரியகாரகனான செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மனக்காரகனான சந்திரன் ராசிநாதனாகவும், மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வித்யாகாரகனான புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திர நாதனுக்கு சனி பகைவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை கர்ம வினைக்கேற்ப வழங்கிடக் கூடியவராகிறார். மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு சனி ஜீவனஸ்தானத்திலும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி பத்தாம் வீட்டிற்குரிய தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். உழைப்பினையும் முயற்சிகளையும் அதிகரிப்பார். உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். உழைப்பிற்கேற்ற லாபத்தை வழங்குவார். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அனைத்திலும் யோகத்தை அளிப்பார். செல்வாக்கை அதிகரிப்பார். எதிர்பார்த்த அனுகூலங்களை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அடைய வைப்பார். சங்கடங்களிலிருந்து முழுமையாக உங்களை விடுபட வைத்து முன்னேற்றம் அடைய வைப்பார். சமூகத்தில் உங்கள் நிலையை உயர வைப்பார். தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலை உருவாகும். அதிர்ஷ்ட காலம் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி வழங்குவார். யோகத்தையும் போகத்தையும் அதிகரிப்பார். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் தருவார். வருவாயை அதிகரிப்பார். ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அஸ்தமனம் வக்கிர காலங்களில் அதற்கு முன்பிருந்த சங்கடங்களை அகட்டி வைப்பார். நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் நிலையை உருவாக்குவார். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ராகுவால் ஆதாயம் அதிகரிக்கும்.
வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். திரைத்துறையினருக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். பணம் பல வழிகளிலும் வரும். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்கை அடையும் நிலை உண்டாகும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு விரயஸ்தானத்திலும் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்திலும் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம குருவாகவும் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு விரய குருவாகவும் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தன குருவாகவும் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம குருவாகவும் சஞ்சரிப்பார். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஏ முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குவார். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் என எல்லாவற்றிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பண வரவை அதிகரிப்பார். உத்தியோகத்தில் உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் தருவார். அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அதிகரிப்பார். பொதுப்பலன் திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில் இனி லாபத்தில் செல்லும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். சிலர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நிதியுதவி செய்வீர்கள். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தையின் ஆலோசனையை ஏற்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். கலைத்துறையினர் செல்வாக்குடன் திகழ்வர். தொழில் மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாப ராகுவாலும் மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பாக்கிய சனியாலும் உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்பும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் உண்டாகும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோரின் விருப்பம் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், ஆசிரியர்கள், கலைஞர்கள், மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோர் வளர்ச்சி அடைவார்கள். பணியாளர்கள் உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதற்கேற்ற பலன்களை அடைவீர்கள். எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் பொறுப்பும் அதிகரிக்கும். மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திருமண வயதினருக்கு நல்ல முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு திறமைக்கேற்ப வேலை அமையும். கல்வி பொதுத் தேர்வில் பங்கேற்போர் ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி செயல்படுவது அவசியம். விளையாட்டுப் போக்கை கைவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் உண்டு.
உடல்நிலை உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். விபத்தால் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களின் உடல் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். பரம்பரை நோய், தொற்று நோயிருந்து விடுதலை பெறுவீர்கள். குடும்பம் வருமானம் அதிகரிக்கும் என்பதால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். உறவினர்களுடன் ஒற்றுமை உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். பழைய கடன் அடைபடும். நினைத்ததை முடித்து ஆதாயம் அடைவீர்கள். காரியத்தடை நீங்கும். தொட்டது பொன்னாகும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் அமையும். பரிகாரம் துர்கை, விநாயகர் வழிபாடு உங்கள் வாழ்வை வளமாக்கும். திருவாதிரை யோகமான காலம். வித்யாகாரகன் என போற்றப்படும் புதன் மற்றும் போககாரகனான ராகுவின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் பாக்கிய ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். உங்கள் ராசிநாதன் புதனுக்கு சனி நட்பிற்குரியவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை வழங்கிடக்கூடியவரான சனி ஒன்பதாம் வீடான பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகம், தொழிலில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். அரசியலில் மதிப்பு உயரும். ஆன்மீக சேவைக்கு நிதியுதவி செய்வதுடன் அதில் பங்கேற்கவும் செய்வீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வேலை தேடும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு செல்லும் விருப்பம் நிறைவேறும். சிலர் தங்கள் ரசனைக்கேற்ப புதிய வீடு கட்டி குடியேறுவீர்கள். களவு போன பொருட்கள் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். இக்காலம் உங்களுக்கு யோமான காலமாக இருக்கும். அதிர்ஷ்ட காலம் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும், நவ பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் தொழிலில் இருந்த தடைகள் அகலும். பணவரவு அதிகரிக்கும். பகைவர் தொல்லை மறையும். உறவினர் நண்பர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். தந்தையின் உடல்நிலை சீராகும். சிலர் தந்தையின் தொழிலை மேற்கொண்டு லாபம் காண்பர். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் வேலைப்பளு அதிகரிக்கும். குழப்பம் மேலோங்கும். தொழில் உத்தியோகத்தில் நெருக்கடி தோன்றும். உடல் நிலையிலும் வசதி வாய்ப்பிலும் பின்னடைவு ஏற்படும். உழைப்பு அதிகரிக்கும்.
ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். கேட்ட இடத்திலிருந்து உதவி தேடி வரும். தொழிலில் முயற்சியும் ஆர்வமும் அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் நீங்கும். வணிகத்தில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் நிலை சிலருக்கு ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்த வேலை அமையும். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை லாப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் வாழ்வு வளமடையும்.
சுப நிகழ்ச்சி நடந்தேறும். வருமானம் அதிகரிக்கும். அந்தஸ்து உயரும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் உடல்நிலையில் சங்கடம் விலகும். மனதில் இருந்த பயம் விலகும். அனைவராலும் மதிக்கப்படுவீர்கள். எதிர்பார்த்த சந்தோஷத்தை அடைவீர்கள். மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குருவால் எண்ணங்கள் நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உயர்கல்வி எண்ணம் நிறைவேறும். இறையருளும் தந்தையின் வழிகாட்டுதலும் உங்களை உயர்த்தும். பொது பலன். சனி பகவான் உங்கள் பாக்கியாதிபதி என்பதால் மேற்கொள்ளும் முயற்சி யாவும் வெற்றியாகும். செயல்கள் திட்டமிட்டபடி நடந்தேறும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். நவீன உபகரணம், புதிய வாகனம் வாங்கும் நிலை ஏற்படும்.
தொழில் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வாகனம், இயந்திரம், பதிப்பகம், தொலைக்காட்சி, சினிமா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் வளர்ச்சி பெறும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு பணியாளர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவதுடன் விரும்பிய இடமாற்றத்தை அடைவீர்கள். புதிய பொறுப்பு உண்டாகும். பெண்கள் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். கணவருடன் இருந்த சங்கடம் நீங்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் எண்ணம் நிறைவேறும். அரசு பணிக்கு முயற்சித்தவர்களுக்கு வெற்றி உண்டாகும். சுயதொழிலில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். கல்வி பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளில் பங்கேற்போர் படிப்பில் அக்கறை செலுத்தினால் மட்டுமே எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பதால் உங்கள் கனவு நிறைவேறும். விரும்பிய கல்லூரியில் மேற்கல்விக்கு இடம் கிடைக்கும். உடல்நிலை முன்பிருந்த பாதிப்புகள் விலகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். இனம் புரியாத நோய்களால் அவதிப்பட்ட நிலை மாறும். சிகிச்சையால் குணம் பெறுவதுடன் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பம் எதிர்பார்த்த வருமானத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, தொழில் தொடங்குவது என பலவித முன்னேற்றம் தோன்றும். வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். வேலைவாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். பரிகாரம்: பிரத்தியங்கிராவை வழிபடுவதால் வாழ்வில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். புனர்பூசம் தன புத்திர ஞானகாரகனான குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் நான்காம் பாதத்தினருக்கு சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திர நாதனுக்கு சனி நட்பானவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப வழங்கக்கூடியவராகிறார்.
புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு சனி பாக்கிய ஸ்தானத்திலும் நான்காம் பாதத்தினருக்கு அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி ஒன்பதாம் வீட்டிற்குரிய நட்பலன்களை வழங்குவார். இதுவரை இருந்த பாதிப்புகள் எல்லாம் விலகும். விரும்பிய யாவும் இனி கைக்கு வந்து சேரும். உங்கள் தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பணியில் பதவி உயர்வு போன்றவை ஏற்படும். மற்றவர்களால் முடியாதவற்றை எல்லாம் முடித்துக் காட்டும் வல்லமை உண்டாகும். தெய்வ சிந்தனை மேலோங்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிக்கேற்ற பலன்களை வழங்குவார். வாகன பயணத்தில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்களுக்கு விரும்பாத இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வைத்து அதனால் பிரச்சனைகளை உருவாக்குவார். இதுவரை இருந்த பெயர், புகழ், செல்வாக்கில் இறங்கு முகத்தை உண்டாக்குவார். அதிர்ஷ்ட காலம் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான டிச இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அதிர்ஷ்ட பலன்களை வழங்குவார். தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சியில் லாபம் உண்டாகும், விருப்பங்கள் நிறைவேறும். நான்காம் பாதத்தினருக்கு அஸ்தமனம், வக்கிரம காலங்களில் நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பார். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வழங்குவார். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கேதுவால் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிகள் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு விருப்பங்கள் நிறைவேறும். துணிச்சலுடன் செயல்பட்டு முயற்சிகளில் லாபம் காண்பீர்கள். சகோதரர்கள், பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் வெற்றி காண்பீர்கள். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு லாபஸ்தானத்திலும் நான்காம் பாதத்தினருக்கு ஜீவனஸ்தானத்திலும் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு விரயஸ்தானத்திலும் நான்காம் பாதத்தினருக்கு லாபஸ்தானத்திலும் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசியிலும் நான்காம் பாதத்தினருக்கு விரயஸ்தானத்திலும் குரு பகவான் சஞ்சரிக்கிறார்.
ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதத்தினருக்கு ஏ முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை பணவரவை அதிகரிப்பார், செல்வாக்கை உயர்த்துவார், முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். நான்காம் பாதத்தினருக்கு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலத்தில் அபரிமிதமான யோகத்தை உண்டாக்குவார். தொழில், குடும்பம், உத்தியோகம் என எல்லாவற்றிலும் முன்னேற்றம் தருவார். மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதத்தினருக்கு தன் பார்வை மூலம் குடும்பத்தில் சுபிட்சத்தையும் நட்புகளால் நன்மைகளையும் திருமண வயதினருக்கு திருமண யோகத்தை உண்டாக்குவார். பொதுப்பலன். இந்த சனி பெயர்ச்சியால் இதுவரை இருந்த நெருக்கடி நீங்கும், முயற்சிகள் வெற்றியாகும், கடன்களால் ஏற்பட்ட அவமானம் மறையும், வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், அரசு ஊழியர்களின் செல்வாக்கு உயரும், செயல்கள் வெற்றியாகும், துணிச்சலுடன் செயல்பட்டு இலக்கை அடைவீர்கள். தொழில், மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, சினிமா, சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலைகள், வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர் தொழில்கள் வளர்ச்சி பெறும், எதிர்பார்த்த லாபம் உண்டாகும், தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் பெறும் காலமாக அமையும். பணியாளர்கள் திறமைக்கு மதிப்பில்லை, என்னதான் உழைத்தாலும் உயர்வில்லை என்று வருத்தப்பட்ட நிலை மாறும். இனி உங்கள் உழைப்பிற்கு மதிப்புண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், கலைஞர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், கல்வியாளர்களின் நிலை உயரும். பெண்கள் சுய தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும், உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும், கணவர் மற்றும் குடும்பத்தினரின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும், வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை அமையும். கல்வி கல்வியில் அக்கறை கொண்ட உங்களுக்கு இக்காலத்தில் ஆசிரியர்களின் ஆலோசனை நன்மை தரும், உயர்கல்வி கனவு நிறைவேறும். போட்டித் தேர்வில் பங்கேற்பவர்கள் மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உடல்நிலை இதற்கு முன்பிருந்த பாதிப்பு விலகும். விபத்து, பக்கவாதம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை காரணமாக எழுந்து நடமாடத் தொடங்குவர். சிலருக்கு மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். குடும்பம் குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகரிக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு திட்டமிடுவீர்கள். புதிய வாகனம், வீடு என நீண்ட நாள் கனவு நிறைவேறும். தந்தையின் ஆதரவு அதிகரிக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உறவினர் வருகை அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். பரிகாரம்: நரசிம்மரை வணங்க வாழ்வு செழிக்கும், சங்கடங்கள் விலகும்.